அடுத்த வீடியோ நான் போடணும்னா இந்த வீடியோவுக்கு நிறைய லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி வேற ஏதாச்சும் செய்யறதுக்கு ஈஸியாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, அதையும் செஞ்சு போட்டுருவோம்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க. படிச்சிட்டோம்.
அதுலயே போட்டிருந்துச்சுடா.
இதுல ஒரு உருட்டு, இதுல ஒரு பெரட்டு, திருப்பி இதுல ஒரு பெரட்டு, அப்புறம் இதுல ஒரு உருட்டு.
சரி.
நமச்சிவாய.
சிக்கன் பிடிக்க போயிட்டு நமச்சிவாயா.
இந்த வாயை திறந்துச்சு அமர்ந்துருச்சு. என்னதே வாயோ அது.
நான் அப்பா அடுப்பு பத்த வச்சிருமான்னு கேளு.
அதான் பத்த வச்சிருக்கீங்களாப்பா?
தெரியலையேடி, ட்ரை பண்ணுவோம்.
அம்மாவோட ஹெல்ப் வேற இல்ல.
ஆமா, இன்னைக்கு நானே சமைக்கலான்னு இருக்கேன் கரீனா.
என்ன சமைக்க போறியன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சிக்கன். அதுவும் இல்லை, அது என்ன சிக்கன்னா ஃப்ரை சிக்கன் செய்ய போகிறோம்.
என்ன ஃப்ரை?
KFC.
KFC சிக்கனா?
ஆமாம்.
ம், செஞ்சிருவீங்களா?
தெரியலையே, அடுப்பு பற்ற வச்சாதானே.
நான் ஒரு வழியா அடுப்பை பற்ற வச்சிட்டியா?
ஆமாம் ஆமாம், அந்த காமெடியை கேட்காத.
அடுப்பா சட்டியில தூசி இருக்கான்னு பார்த்துட்டு வை. இது இப்படித்தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் சமைக்க வந்தா.
ஏன் இப்போதானேங்க வந்திருக்கேன்.
அதுவும் தெரியலையா?
வச்சாச்சு வச்சாச்சு. லைட்டாக சுட்டதுக்கு அப்புறம் தானே ஊற்றணும்.
யார் சுட்ட பின்னாடி? கைனாக்கு சுடுதான்னு தொட்டு பாருங்கடா.
என்ன என்னங்க தெரியாதத தெரியலன்னு தான் சொல்லணும்.
எண்ணெய் ஊத்து சதி, எவ்வளவு நேரம்?
ஊத்திரவா? சரி தான்.
எனக்கு பயமா இருக்கு, எண்ணெய் ஊத்த போறது.
போதும் போதும்.
ஏய், இது நல்லா உள்ளக்க போகணும்ல, நீச்சல் அடிக்கணும்ல சிக்கனு.
சிக்கன் நீச்சல் அடிக்க அது ஸ்விம்மிங் பூல்ல விடு.
நீச்சல் அடிக்கிற மாதிரி சிக்கனுக்கு எண்ணெய் ஊற்றுனாதான் அது வந்து நல்லா நீச்சல் அடிக்கும்.
ம் சரி,
அவ்வளோதான். எங்கே கரண்டி? இப்போ அடுத்து மிக்சர்.
ஆ மிக்சர் போட போறியா?
இல்லை, ஏ என்னல பாம்பு டம்முங்குது.
சிஸ்ஸர் இருக்கு, எடுத்துக்கிறா கிருத்திக்கு. டேங்க் மேல
உங்களுக்கு கையே சிஸ்டரில் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான் அப்படியே. இதை ஃபஸ்ட்டு பாதி இதில் போட்டுக்கிருவோம்.
ம் ஏய் அம்புட்டையும் போடு, அம்புட்டையும் போடு.
என்னது பாதிங்கிறது? இதே பாதியே. ஆ போட்டுறவா?
ம் அந்த
சரி ஓகே. இது வந்து டிப் பண்ணுறதுக்கு டிப்.
கிருத்திக்கு
இது வந்து எதுக்குன்னா கலக்கிறதுக்கு.
கலக்கிறதுக்கு.
எப்படி எப்படி
கரீனா, நீ என்னம்மா செஞ்சிட்டு இருக்க?
நான் சமைக்கிறேன்.
இப்ப நீ வந்து சமைச்ச இதுல வந்து மண்ணள்ளி போட போற, அப்படிதானே?
ஆமா.
மண்ணை பக்கத்துல செஞ்சிட்டு இருக்கீல.
நான் fried rice செய்யறேன்.
ஏய் என்னல வெடிக்குது?
fried rice.
சரி, அவ மண்ணை பக்கத்துல வச்சிருக்கா.
கரீனா சும்மா இரு கரீனா. இல்லை ஒரு கிளாஸ் ஊற்றிடவல?
ஆ?
ஒரு கிளாஸ்.
இந்தாங்க ஃப்ரைட் ரைஸ் ரெடி, சாப்பிடுங்க.
அதானே.
பாதி போதும்பா, பாதி பாதி ஊத்திக்கோங்க, அப்பதான் அளவு தெரியும்.
ம், இதை கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணணும்டா.
கிரேவி இல்லப்பா, தண்ணியா.
தண்ணியா லிக்யூடா?
ம், தண்ணியா லிக்கூடா லிக்கூடா. ஏய் இங்கே என்ன எதுவும் பாம்பும் வச்சிருக்கியான்னு தெரியல, வெடிச்சுக்கிட்டு இருக்கு டமால் டுமால்னு.
வெளியில எரியுது எல்லாம்.
ஆ, உள்ள தள்ளி விடு.
ஐயோ, எப்படி தள்ளுறது?
கரீனா நீ பேசாம இரு. இதுதான் நம்ம செய்ய போகிற ரெசிபி, சிக்கன் fried chicken பண்ண போகிறோம் இன்னைக்கு.
வீட்லயே கழுவி கொண்டு வந்துட்டீங்களாப்பா?
நம்ம வீட்டிலே எல்லாமே கழுவி கொண்டு வந்துட்டேன்.
கழுவுலடா, கழுவாம கடையில் வாங்கினதோட இருக்கு. போய்
ஆமாம், கடையில் வாங்கினதோட இருக்குது. கடையில் மட்டும் வாங்கி சாப்பிட்றிய, அது மாதிரி நாங்கள் எப்படி செஞ்சாலும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஹைஜீனா சமைங்க.
என்னப்பா
சிக்கன்ல கை வைக்காத நீ.
நீ கேட்காத, உனக்கு சிக்கன் கிடையாது. நானே என்னோட ஃபஸ்ட்டு முயற்சி அந்த சிக்கன் fried chicken செய்யலான் இருக்கேன்.
எல்லாரும் சாப்பிடுவாங்களா?
நீ சிக்கனை பார்த்தா செய்ய.
ஆமா.
இது சாப்பிட்றதுக்காண்டி செய்யலை, நீங்கள் பார்க்குறதுக்காண்டி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
கிருத்தி. ம் ம்
அடுத்த வீடியோ நான் போடணும்னா இந்த வீடியோவுக்கு நிறையா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
அப்புறம் இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் செய்கிறதுக்கு ஈஸியாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் செஞ்சு போட்டுருவோம்.
ம். ஆனா
ம், கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
எடுத்துட்டு ம்
எடுத்து இப்படி ஒரு டிப்பு, அம்மாடி அப்படி ஒரு டிப்பு, இப்படி போட்டோமா, போட்டுட்டு திருப்பி இதில் எடுத்து இப்படி ஒரு முக்கு, இப்படி ஒரு முக்கு முக்கணும்.
ம்
திருப்பி அதுல ஒரு முக்கு.
திருப்பியும்
ம். கிருத்திக்கு.
இப்படி ஒரு முக்கு, அப்படி ஒரு முக்கு முக்கியாச்சா?
ம்
இப்போ இதை எடுத்து என்ன செய்யணும்னா இப்படிக்கா போடணும்.
ம் ஆ
போட்டாச்சா? போட்டாச்சு.
ம். போட்டாச்சு போட்டாச்சு.
ம், இதே மாதிரி இங்கே
அப்பா
ம்
வாழ பக்கத்தில் வந்து காட்டல.
இதுல பட்டுட்டு அதுல போடுங்கப்பா.
ஃபஸ்ட்டு இதில் இல்லை இல்லை படிச்சிட்டான்.
ம். அதுலயே போட்டிருந்துச்சுடா.
இதில் ஒரு உருட்டு, இதில் ஒரு பெரட்டு, திருப்பி இதில் ஒரு பெரட்டு, அப்புறம் இதில் ஒரு உருட்டு, உருட்டி இதில் எடுத்து இப்படி போட்டுறணும்.
ஆ சரி. ம் ம்.
இந்த மாதிரியே எல்லாத்தையும் புரட்டணும்.
இன்னும் அப்பளம் புரியுற மாதிரி புரியுது.
இவர் என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு கிருத்திக்கு.
ஏய் நான் இதை வீடியோவில் பார்த்துட்டேன்
அப்பா லைட்டா பண்ணிக்கோங்கப்பா.
தம்பி, நீ சும்மா இரு தம்பி, திங்கும் போது கேளுங்க, உங்களுக்கு இருக்கு.
அதுல அப்படி கொட்டிட வேண்டியதானே இருக்கு.
அப்படிலாம் செய்யக்கூடாது. கை கழுவ கொஞ்சம் தண்ணி எடுங்க பாஸு.
எதுக்குங்க?
கை கழுவணும் பாஸு, இதை பெரட்டணும், இல்லைன்னா கருகிரும் பாஸு. வாங்க பாஸு.
அது நீங்க ரொம்ப தண்ணி ஊத்திட்டீங்க.
அதெல்லாம் இல்லை, இருங்க.
ஏ சிக்கன் எல்லாம் மூடி வைங்க, தூசி விழுந்துற போகுது.
ஏ அதெல்லாம் விழுகாது, நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இன்னைக்கு பாரு.
ஆ
தண்ணி எடுறா.
கரீனா.
சுத்தம் சோறு போடுமோ இல்லையோ, இன்னைக்கு நான் சுத்தமாக இருந்தாதான் உங்களுக்கு சிக்கன் கிடைக்கும்.
ம். என்ன செய்யற?
சிக்கன் எப்படி புரியுதுன்னு பாத்து.
புரியுதா?
ம். புரியல.
புரியுதுங்க.
இல்லைங்க,
இன்னைக்கு பொரிக்கிறோம் சரிண்ணா. இன்னைக்கு இன்னைக்கு அப்பா சமையல்.
சாப்பிட்டு முடிக்கிறோம். பொரிச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடிக்கிறோம்.
இந்த பக்கெட் அங்கிட்டு கொண்டு போயிடுறா.
ஆ
ஐயோ கையெல்லாம் பரபரங்குது.
எதுக்கு?
இதை பார்த்தனதே
ஆ
இப்போ மட்டும் உங்களுக்கு வாய் ஊறுமே.
நல்லா இருந்தா நல்லா இருந்தா தின்றியா கரீனா?
நல்லா இல்லாட்டா அது அப்பாட்ட
கரீனா ஃபர்ஸ்ட் ஒன் விளையாடு ஜாமான்லாம் எடு.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது ஓப்பனா சொல்லிருங்க, அவ்வளோதான்.
அதெல்லாம் விளையாட்டமா புடிச்சு எரிஞ்சிட போது எடுத்துரு.
அது சில்வர் தான்.
கிட்ட வந்து காட்டல, ஜூம் பண்ணி.
எதுக்கு எண்ணெயில போகணும் இல்லையா?
ஜூம் பண்ணி காட்டினாதான் தெரியும்.
நல்லா தான் இருக்கு.
நான் தான் சொல்றேன்ல, நல்லா மொறு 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 மொறுன்னு பொரிக்கணுமா, பொன் நிறத்துல வர வரைக்கும் பொரிக்கணுமா.
ம்
அப்பா நான் இதை எடுத்து
யாரு எடுக்க சொன்னாங்கிறத சொல்லவால.
யாரு சிக்கன் உள்ள வெந்திருக்கணும்.
டேய் சிக்கன் உள்ள வேகணும்டா நல்லா, அப்புறம் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவியடா.
உள்ள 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 உள்ள
உள்ள வரைக்கும் ஆயில் போகணும்.
சும்மாவே சும்மாவே அப்பா சமைக்கிறத பார்த்தா பயமா இருக்கு.
எப்படி எப்படி மிதக்குதா? ஸ்விம்மிங் பூல்ல மிதக்கிற மாதிரி மிதக்க
வெளியில மொறு மொறுன்னு,
ஆ
விடணும்.
வெளியில மொறு மொறுன்னு உள்ளக்க நல்லா ஜூஸியாவும் இருக்கணும்ப்பா.
பச்சையா இருக்கணுமா?
ஆமா, அதுதான் இது.
நீ எப்படி இருந்தா சாப்பிட்டுருவியா அப்ப?
இப்ப அவன் வந்து இப்ப பெரிய சிக்கன் பிரியனு, எப்படி சிக்கன்னு சொல்லி எழுதி காட்டினாலே சாப்பிடுவான் அவன்.
ம்
இப்ப நான் செஞ்சு வேற கொடுக்குறேன். அதை எடுத்துருவாள?
ம் எடு.
இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் வரணும்ல.
ஏ ஒரு பெரிய
கருக போகுது.
ஏய்
என்ன சொல்லுவாங்க, செஃப் ஆயிட்டாரோ?
செஃப்பு
ஆமா,
வீடியோ ஒழுங்குங்க. போதும்பா.
அடுப்பு ஸ்லோ பண்ணுங்கப்பா.
எப்படி?
இங்க வாழ இங்க வாழ, எடுக்கிறத வந்து கிட்டக்க காட்டல.
என்ன ஒரு கலரா மாதிரி இருக்கு.
ஆமா என்னடா கிருத்திக் பத்தி மாதிரி இருக்கு.
அப்படிதான்.
இது ஜூம் பண்றது இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணலாம்.
எந்திரிச்சு நினைக்கிறேன்ப்பா.
போதும் சதி, கருகுது.
இப்படியா எடுக்கிறது வீடியோடு
எடுத்துட்டு தான் இருக்கேனா?
எப்படி நல்லா மொறு மொறுன்னு பொரியுது பத்தியலா. இன்னைக்கு நம்ம தான் இப்போ நம்ம fried chicken வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம், சரியா? பாருங்க, கிட்டக்கவா.
அப்பா வாய் மட்டும் அண்டா தண்டியா வருது.
ஐயோ பிக்க முடியல.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
அருமையாக இருக்கும்.
சுடுதோ? அத வாயில கோணுது.
யாரை கொண்டு ஒழிக்கிற?
இந்த மாதிரி சிக்கன் யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணோம். டேஸ்ட்டு பக்கா, ஈஸியான வேலையாகவும் மெத்தடாகவும் இருக்குது. ஈஸியாகவும் சிக்கன் செஞ்சிடற அளவுக்கு இருக்குது. இங்கே மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்றத பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கும் வேணும்னா சொல்லுங்கள், தர்றோம், சாப்பிடுங்க. பாய்.